வணக்கம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் கதிரும் செந்திலும் ஒரே நேரத்தில் வெளியில் வராங்க. என்னென்ன நான் உங்ககிட்ட நம்ம ரெண்டு பேர் ரகசியம் பேசிக்கிருந்தேன், நீங்கள் சொல்லக்கூடாது சொல்லிக்கிட்ட ஓட்ட வாயில வச்சு சொல்லிட்டீங்களான்ட்டு, நீ மட்டும் ரொம்ப ஒழுங்கா நீ கூத்தாடா ராஜிக்கிட்ட சொல்லி வச்சிருக்கன்ட்டு, இது எப்படி உங்களுக்கு தெரியும் சொன்னோன்னு, நீ சொன்னதா ராஜி சொன்னான்ட்டு மீனா சொன்னான்ட்டு, அப்படியா என்கிட்ட இது ராஜி சொல்லவே இல்லைன்னு, அப்போ ரெண்டு பேர் சேர்ந்து நம்மள காமெடி பீஸ் ஆக்கிட்டாங்களான்ட்டு இவங்க ரெண்டு பேர் சிரிக்கிறாங்க. பொழுது விடிஞ்சு அரசி நோட் புக் இல்லைன்ட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. கோமதி திட்டிக்கிட்டு இருக்காங்க. அதில் மீனாவும் ராஜி வந்து நிற்கிறாங்க. எங்கே வச்ச தேடுன்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தங்கமயில் நோட் புக்கும் பெண்ணும் எடுத்து வந்து கொடுக்குறாங்க. இதுவா பாருன்ட்டு ஆமான்றாங்க. எங்கே இருந்துச்சுன்னு கேட்டவொடனே வெளியில் திண்ணை மேலே இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஆமாம், நான் ராத்திரி படிச்சுட்டு அங்கே விட்டுட்டு வந்துட்டேன் போல இருக்குதுன்ட்டு இவங்க முழிக்கிறாங்க. எதைய பாரு எப்போ பாரு தொலைச்சி தொலைச்சி தேடுறதே உன்னோட வேலையாக போச்சுன்ட்டு கோமதி திட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பாண்டியன் வந்து உட்காராரு. என்னம்மா விஷயம்னு கேட்டுட்டு அப்புறம் ஸ்கூலெல்லாம் எப்படி போகுதுன்ட்டு இவர் கேட்குறாரு. அப்போ இவங்க சொல்கிறாங்க, அங்கே காலேஜில் படிக்கிறதுக்காக ஏதோ பணம் கேட்குறாங்கப்பா, பணம் கொடுங்கன்னுட்டு அவரும் பணம் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்களாம் கூப்பிடுன்னுட்டு இவர் சொல்கிறாரு. எல்லாருமே ஆம்பளை பசங்க எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. இவர் சரவணன் கிட்டே கேட்குறாரு, ஒரு ரெண்டு மூணு நாள் லீவு கிடைக்குமா உங்களோட முதலாளிகிட்ட கேளுன்ட்டு. அதை கேட்டு எதுக்கு இப்போ ஏதாவது வேலை இருக்குதான்னு இவர் கேட்குறாரு. இல்லைடா, நீயும் தங்கமயிலும் வெளியில் எங்கேயாவது போயிட்டு சுற்றிட்டு வாங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆனப்போ நாங்கள் அனுப்பியிருக்கணும், ஆனால் இப்போ நீங்கள் போயிட்டு வாங்கன்ட்டு. அதை கேட்டு எதுக்குப்பா இப்போ வேணாம், வேறு எப்போயாவது போய்க்கிறோம் தயங்குறாரு இவர். அது என்னடா நாங்களே அனுப்பி வச்சிருக்கணும், சரி நீங்கள் இப்போ போயிட்டு வா, இப்போ டைம் இருக்குதுல்ல, நீ பர்மிஷன் கேட்டுட்டுன்னு இவர் சொல்கிறாரு. இவர் தயங்கிக்கிட்டே சொல்கிறாரு, எனக்கு முன்னால் தம்பிங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிருக்குது, அவங்களே இன்னும் போகல, ஆனால் நீங்கள் போ என்னப்பா சொல்கிறீங்க, எனக்கு இல்லை போகிறதுக்கு இஷ்டம் இல்லைப்பா, அப்புறம் பார்த்துக்கலான்ட்டு இவர் சொல்கிறார். தயங்குறாரு. இவ்வளோ நேரமாக சந்தோஷமாக கேட்டுட்டு இருந்த தங்கமயிலுக்கு மூஞ்சி சின்னதாகிடுது. நான் சொல்கிறேன்ல நீ போயிட்டு வாடான்ட்டு இவர் கட்டாயப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாரு. அவங்களதெல்லாம் நீ பேசாத, அவங்களும் அவங்க இஷ்டம் போல தானே கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்க, அவங்கள பற்றி பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது, நான் சொல்கிறேன்ல நீ போயிட்டு வாடான்னு சொன்னோன்னா அவர் அரை மனசோட வெளியில் வந்துடுறாரு. வெளியில் வந்துட்டு மூட் அவுட்டில் நின்றுக்கிட்டு இருக்காரு. அவங்க தம்பிங்களை அவங்க மாமா வந்து, அண்ணே உங்களுக்கு அப்பா சொல்லிட்டாருல, அப்பா ஒத்துக்கிட்டு இருந்த பெரிய விஷயம், நீங்கள் போயிட்டு வந்துங்கன்ட்டு இவங்க வந்து சொல்கிறாங்க. உங்களுக்களை அனுப்பாமல் என்னை மட்டும் போயிட்டு வர சொல்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு பிடிக்கலான்ட்டு இவர் சொல்கிறாரு. உங்களை சொல்லிடுறதே பெரிய விஷயம், இதில் நீங்கள் எங்களை வேறு சொல்கிறீங்களா, நீங்கள் எங்களுக்காக தயங்குனீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு கூட போக வேணாம்னு சொல்லிடுவாங்க, அதனால் நீங்கள் போயிட்டு வாங்கன்ட்டு சொல்கிறாங்க இவங்கெல்லாம். அவர் அமைதியாகவே இருக்கார். கடைசியாக ராஜி, மீனா, கோமதி மட்டும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இவங்க கேட்குறாங்க, அவங்க ரெண்டு பேரும் ஹனிமூன் போகிறதுல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா, பேஜார் படுறீங்களான்னுட்டு. அதெல்லாம் எதுவும் இல்லை, அவங்க போயிட்டு வரட்டும், எங்களுக்கும் சந்தோஷம் தான், என்ன தான் இருந்தாலும் அரேஞ்ச் மேரேஜ்னாக்கா ஒரு மரியாதை இருக்குதான் செய்துன்ட்டு இவங்க ரெண்டு பேரும் வருத்தப்படுறாங்க. மீனா கிட்ட வந்துட்டு ராஜி கேட்குறாங்க, அக்கா அந்த டியூஷன் சொல்லிட்டு இருந்தீங்களே, அவங்க இன்னும் அந்த பையனுக்கு டியூஷன் யார்கிட்டையும் சேர்க்கல, அந்த டியூஷன் கற்றுக் கொடுக்குற வேலைக்கு நானே போகிறேங்கான்ட்டு. அதை கேட்டு இவங்க ஷாக்காக வராங்க. ஏன் நடந்த பிரச்சனை ரெண்டு தடவை நம்ம திட்டு வாங்கினதெல்லாம் போதில்லையா, திரும்ப எதுவும் பிரச்சனை இழுத்து விடாதுன்ட்டு சொல்கிறாங்க. யாருக்கும் தெரியாமல் நான் டியூஷன் போகிறேங்க்கா, அவர் கஷ்டப்படுறதை பார்த்து என்னால் பார்த்துட்டு இருக்க முடியல, என்னால் தானே அவர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு, நான் வந்ததுக்கப்புறம் தானே அவர் இப்படி இருக்காரு, எல்லார்ட்டையும் பேச்சு வாங்குறாரு, அதை பார்க்குறது எனக்கு கஷ்டமாக இருக்குது, அதனால அந்த டியூஷனை நான் யாருக்கும் தெரியாமல் எடுக்கிறேன், நான் டியூஷன் போகிறதுனால அப்படியே நான் மாட்டிக்கினால நான் உங்களை காட்டி கொடுக்க மாட்டேன்ட்டு இவங்க வேணான்றாங்க. இவங்க எவ்வளோ தூரம் கெஞ்சுறாங்க, எந்த சூழ்நிலையிலும் நான் உங்களை காட்டி கொடுக்க மாட்டேன், நான் அது போனாக்கா இவனுக்கு உதவியாக இருக்குன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. சரின்ட்டு இவங்களும் ஒத்துக்கிறாங்க.
ப்ரோமோவில் தங்கமயில் கேட்குறாங்க சரவணன் கிட்ட, நாம் என்னைக்கு எந்த ஊருக்கு போக போகிறோன்ட்டு. அவர் சொல்கிறாரு, என் தம்பிங்க போகாமல் நாம் மட்டும் எப்படி போகிறதுன்ட்டு. அதை கிட்ட நம்ம போக போகிறதில்லன்ட்டு தங்கமோட முகம் மாறி போகுது. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.